அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம். இன்பத்தமிழ். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன். சொல்லும் பொருளும் நிருமித்த உருவாக்கிய சமூகம் மக்கள் குழு. விளைவு வளர்ச்சி அசதி சோர்வு. பாடலின் பொருள்: தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்களுக்கு உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவு என்ற பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். நூல்வெளி. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழனின் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசி ஆனந்தன்.
இன்பத் தமிழ் கல்வி. பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதுகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருட்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழரின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றை கவிதையாக படைத்தார். அதை நாமும் படித்து சுவைப்போம். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார் முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசுந்தோகை மயில் வரும், அன்னம் தரும், மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும், வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவினன என்னை இவற்றிடையே. இன்னலிலே தமிழ் நாட்டினிலேயுள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கமுண்டாக்கியன ஆவியில் வந்து கலந்ததுவே இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை. எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் தரும். பாரதிதாசன். சொல்லும் பொருளும் எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை கழனி வயல் நிகர் சமம் பரிதி கதிரவன் அன்னதோர் அப்படியொரு கார்முகில் மலை மேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். பாடலின் பொருள்: கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. காடும் வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்தது. கவிதையில் இடம்பெற முயன்றன. ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர். சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்தது. பசுமையான தோகையுடைய மயில் வந்தது. அன்னம் வந்தது. மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேலேந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுங்கள் என்றனர். இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெருந்திரளாக வந்து தங்களை கவிதையாக எழுதுமாறு கூறின. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனத்தில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் வந்து கலந்து விட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள் என்னும் நிலை ஏற்பட வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். நூல்வெளி. கவிஞர், இதழாளர், நோ தமிழாசிரியர் என்ன பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவர் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இரண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ்பேறு என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இங்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. இசை அமுது. மழையே மழையே வா வா, நல்ல வானப் புனலே வா வா, இவ்வையத் தமுதே வா வா, தகர பந்தல் தணதணவென்ன, தாழும் கூரை சலசலவென்ன, நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென்ன, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவாரெல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். சொல்பொருள்: வானப்புனல் மழைநீர், வையத்து அமுது உலகின் அமுதம், வையம் உலகம், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தழை செடி, தழையா வெப்பம் பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் குறையவும். ஆசிரியர் குறிப்பு: புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். இவர் தம் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலியன இவர் தம் கவிதை நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இருபத்தொன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. எங்கள் தமிழ்.
இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமைச் சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாங் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்கும் மே தமிழ் மீதில். தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே. தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் இன்பத் தமிழ்க்கு ஒன்றும் மேல் தமிழ் குன்றுமேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு. பாரதிதாசன். சொற்பொருள்: கதி துணை பேறு செல்வம் நனி மிகுதி மிக்க தரம் தகுதி புவி உலகம். பொருள்: இனிமை இன்பம் அமுது கனிச்சாறென திகட்டும் சுவைமிக்கது எம் தமிழ். இத்தமிழ்ச் சொல்லினும் சுவைமிக்க சொல் வேறெங்கும் இல்லை. அச்சுவை மிக்க மொழியின் மீது தமிழ் மக்களுக்கு காதல் மிக உண்டு. ஆதலால் தமிழ் எங்கள் உயிரென்பதனாலே எவரையும் வெல்லும் திறமுண்டு இப்புவி மேலே. எம் தமிழ் எங்கள் விழியாதலால் அதன் ஒளி குன்றினால் நாடே இருளில் மூழ்கிவிடும். எனவே தமிழ் இருக்கும் வரையே தமிழ் மக்களும் இருப்பர். ஆதலால் நாளும் அதற்கு தொண்டு செய்வோம். நம் வாழ்வு தமிழென்று தோள் தட்டி ஆடுவோம். அது தரணியில் நாளும் வெற்றி பெற பாடு பாடுபடுவோம். ஆசிரியர் குறிப்பு: இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என தம் பெயரை மாற்றி அமைத்து கொண்டார். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். கல்வி தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இயற்றியவை குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம் முதலியன. காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் கவிதை தொகுதியில் எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. விழுதும் வேரும். தூளம்போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள். தூண்கள் ஆலினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர் வேரோ வாலினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல். பாரதிதாசன். பொருள்: தூளம்போல் வளர்ந்துள்ள ஆலங்கிளைக்கு விழுதுகள் தூண்களாக திகழ்கின்றன. தூண்களெல்லாம் ஆலமரத்தை சுற்றி நிற்கும் வீரர்களாக காட்சியளிக்கின்றன. வேர்கள் எல்லாம் தரையில் வாலை ஊன்றி தோன்றும் பாம்பு கூட்டம் போல காணப்படுகின்றன. வானை மறைக்கும் ஆலமரம் ஒற்றை காலுடன் விரிந்து பரந்த பந்தலாக தோன்றுகின்றது. சொற்பொருள் திரள் வலிமை, மறவர் வீரர். ஆசிரியர் குறிப்பு: பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார். ஊர் புதுச்சேரி. காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இருபத்தொன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவிஞர். சிறப்பு: பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் பாரதிதாசன் என தன் பெயரை அமைத்து கொண்டார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். இயற்றிய நூல்கள் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இரண்டு வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம் முதலியன. இங்கு இடம்பெற்றுள்ள பாடல் அழகின் சிரிப்பு என்னும் நூலின் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. தமிழ் வளர்ச்சி. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும். இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்தோ செய்வதும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும். உலகியல் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்தரை ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். தமிழொளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்களங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறைகள குறை களைந்தோமில்லை. தகத்தக தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர். பாவேந்தர் பாரதிதாசன். பொருள்: தமிழ் நூல்களை எளிய நடையில் எழுதுதல் வேண்டும். இலக்கண நூல்களை புதிதாக படைத்தல் வேண்டும். உலகின் புதிய ஆய்வு சிந்தனைகளை தமிழ் படுத்தி விளக்க படங்களுடன் நூல்களாக்கி செந்தமிழை செழுந்தமிழாய் செய்தல் வேண்டும். வறுமையினால் தமிழன் ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளோர் நாணம் அடைதல் வேண்டும். பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும். தமிழறிவை மதங்களுக்குள் அடக்காமை வேண்டும். இலவச நூல் நிலையங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்துதல் வேண்டும். தமிழின் பெருமைகளை கூறுவதிலேயே காலம் கழித்தோம். குறைகளை நீக்கி புதுமைகளை படைத்தோம் இல்லை. உலகின் ஒளிமிக்க மொழியாக தமிழை வளர்ப்போம் வாரீர். சொற்பொருள் தெளிவுறுத்தும், விளக்கமாக காட்டும். சுவடி நூல் எளிமை வறுமை. நாணிடவும் வெட்கப்படவும் உலகியலின் அடக் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும்.
தகத்தகாய ஒளி மிகுந்த, சிறப்பு மிகுந்த என்னும் பொருளில் புதிய சொல்லாக்கத்தை கவிஞர் தந்துள்ளார். சாய்க்காமை அழிக்காமை. நூற்கழகங்கள் நூலகங்கள். களைந்தோம் நீக்கினோம். தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். இலக்கண குறிப்பு: புதிது புதிது சொல்லி சொல்லி அடுக்கு தொடர்கள். செந்தமிழ் பண்புத்தொகை சலசல இரட்டைக்கிளவி. பகுபத உறுப்பிலக்கணம். கலித்தம் கலிக்கூட்டல் இத்துக்கூட்டல் இத்துக்கூட்டல் ஓம் கலி பகுதி இச்சந்தி இத்திறந்தகால இடைநிலை ஓம் தன்மை பன்மை வினைமுற்ற விகுதி. களைந்தோம் கலை கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் ஓம் கலை பகுதி இச்சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்திறந்தகால இடைநிலை ஓம் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. பிரித்தெறிதல் வெளியுலகில் வெளிக்கூட்டல் உலகில். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும் எவ்விடம் ஏ கூட்டல் இடம். ஆசிரியர் குறிப்பு: பாவேந்தர் பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரலில் இருபத்தொன்பதாம் நாள் புதுவையில் பிறந்தார். தந்தை கனகசபை, தாய் லக்குமி அம்மையார். பாரதியின் மேல் கொண்ட பற்றால் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் பாவேந்தர், புரட்சி கவிஞர் ஆகிய சிறப்பு பெயரால் வழங்கப்படுகிறார். குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு முதலியன இவர் தம் படைப்புகளாம். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியுள்ளது. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கி வருகிறது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்துள்ளது. நன்றி.